Good morning team members. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து. அது ஒரு டாஸ்க் மாதிரி எஸ்பிஓவில் இருக்கிற அத்தனை பேரும் பண்ண வேண்டிய டாஸ்க், யாரும் பண்ணாமல் மிஸ் பண்ணவே முடியாது. ஸோ கம்பல்சரி பண்ண வேண்டிய ஒரு டாஸ்க் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு டாஸ்க் கொடுக்குறோம், ரைட்? விஷயம், இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு வேலை என்னென்னா, நோட்டீஸ் போர்டில், எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் மே தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு, அதாவது ஜூன் ஒன்று, ஓகே, ஜூன் ஃபஸ்ட் அன்னைக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது ஆடியோவுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே ஆடியோஸ் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ணுவீங்க, தப்பு பண்ணுவீங்க. அதனால் பாதிக்கப்படக்கூடியது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான். பாதிப்பு உங்கள் சைடில் இருக்கும்போது அதுக்குண்டான காரணத்தையோ க வேறு யாரையோ வந்து குற்றம் சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஓகே, நான் ஜூன் ஃபஸ்ட் அன்றைக்கே உங்களுக்கு இந்த இந்த ஃபார்ம் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருப்போம். ஸோ அது கொடுக்காம ரெண்டு நாளாக சைலண்ட்டாக இருந்ததுக்கான ரீசன், ரைட்? ஸோ நாம் இவ்வளோ பேசியும் இந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக அத்தனை பேருக்கும் போய் சேருதா இல்லையா விஷயத்தை செக் பண்ணணும். இது ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன். ஓகே, நம்ம அடுத்தடுத்த ஆடியோவோ வீடியோவோ போடும்போது மேலே இருக்கிற ஆடியோஸை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் முழுசாக எழுபத்தஞ்சாயிரம் பேர் கூட இந்த ஆடியோவை கேட்டு முடிக்கலை. நான் இந்த ஆடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபார்மை நீங்கள் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ளே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, பட் அதெல்லாம் ஆப்ஷனே இல்லை. So maximum four five days தான், அதுக்குள்ளே பண்ணியே ஆகணும். அந்த ஆப்ஷனை, அந்த ஃபார்மை டிக் பண்ணி சப்மிட் பண்ணி ஆகணும். எனி ஒன் ஆப்ஷன், நான் எஸ்பிஓவில் இருக்கேன் இல்லை, அவ்வளோதான். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக ரிலீவ் ஆகி போயிட்டே இருங்க. இன்றைக்கி மண்டே ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, ரைட்? மறுபடியும் ஃப்ரைடே க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஃப்ரைடேக்கு அப்புறம் இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணாத இருக்கிற எல்லா ஐடியுமே நாங்களே சஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுடைய வெப்சைட் நம்ம எஸ்பிஓ போர்ட்டல் ஓப்பன் பண்ணுங்க, அதில் லாகின் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியை போடுங்க, ரைட்? இந்த மாதிரி ஒரு S B O terms and conditions form அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் மட்டும் ஓப்பன் பண்ணி வீடியோக்காக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இங்கே ஜீரோன்னு இருக்கும். இங்கே இங்கே ரெண்டு இடத்துலையுமே அக்செப்ட் ரிஜெக்ட் ரெண்டுலையுமே இங்கே அக்செப்ட் அப்படிங்கிறவங்களாம் எஸ்பிஓவில் நான் கண்டினியூ பண்ண விருப்பப்படுறேன், கீழே கொடுத்துருக்கிற எல்லா கண்டிஷனுமே நான் அக்செப்ட் பண்ணுறேன், அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அக்செப்ட் ஆப்ஷன். ரிஜெக்ட் ஆப்ஷன் அதெல்லாம் எதையும் ஃபாலோ பண்ண முடியாது போய் அப்படிங்கிறவங்க ரிஜெக்ட் ஆப்ஷன். ஓகே, ரைட்? எனக்கு என்னுடைய பேமெண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துருங்க, நாங்கள் ரிலீவ் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ரிஜெக்ட் ஆப்ஷன். ஓகே, ஸோ வேறுன்றவங்க ஒவ்வொரு பாயிண்ட்டாக படித்து பார்த்து ஓகே இதெல்லாம் எனக்கு அக்செப்டட் தான் அப்படின்னு டிக் பண்ணிட்டு எல்லா பாயிண்ட்டையும் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு reject accept option option open ஆகும், ரைட்? எந்த பாயிண்ட்டுமே டிக் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் ரிஜெக்ட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இதை டிக் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ உங்களால் என்ன பண்ண முடியாது, அக்செப்ட் ஆப்ஷனை கொண்டு வர முடியாது. ஒன்று மட்டும் நான் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்றதுக்காக எல்லா ஆப்ஷனையும், ரைட், எல்லா ஆப்ஷனையும் டிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த அக்செப்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிள் ஆகும், நீங்கள் டிக் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நான் தவறுதலாக ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த அது தவறுதலாக எப்படி நீங்கள், இது ஒன்றும் அவ்வளோ ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. நிறைய ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்த்து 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 செலக்ட் பண்ணினே இருக்கு. ஒரே ஒரு பட்டன் ரிஜெக்ட் அக்செப்ட் அவ்வளோதான். எனி ஒன் பட்டனை செலக்ட் பண்ண போறீங்க ஃபைனலாக, ரைட்? அதையும் உங்களால் கவனமாக பண்ண முடியலன்னா ஸோ தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களால் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியாது. வரும் காலங்களில் எஸ்பிஓ கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியாது.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண தெரியும். இங்கே மொபைல் ஃபோன் மென்ஷன் பண்ணுறது Android phone. Android phone use பண்ண தெரிஞ்சால் மட்டும், அதாவது touch mobile Android or Apple, right? Touch phone use பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியல. இல்லைனா பட்டன் ஃபோன் எனக்கு யூஸ் பண்ண தெரியும் அப்படின்றது இங்கே நம்ம சொல்லிடக்கூடாது, right? So mobile phone use பண்ண தெரியும், ப்ரௌசிங் பண்ண தெரியும், மெயில் அனுப்ப தெரியும், மெயிலை வந்து வந்துச்சுன்னா எனக்கு ஓப்பன் பண்ணி படிக்க தெரியும், ரைட்? இந்த மாதிரியான நாலேஜ் எனக்கு இருக்குது, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆமாம் எனக்கு இருக்குது தெரியும் அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்றது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். டிக் பண்ணிடலாமா? ரைட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் எஸ்பிஓக்கு பே பண்ண amount, right, S B O cloud storage அப்படிங்கிற அந்த சர்வீஸ்க்காக மட்டும்தானே தவிர, நான் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணால் எனக்கு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ரிட்டர்ன் கிடைக்கும், இல்லை மாதம் மாதம் எனக்கு வட்டி போட்டு கொடுப்பாங்க, ரைட்? நான் க்ளவுட் ஸ்டோரேஜ் வாங்கினேன் அப்படின்னா எஸ்பிஓக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணனா இந்த மாதிரி ஒரு பத்து விதமான பொருட்கள் கொடுப்பாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? எஸ்பிஓக்கு நான் க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற அந்த சர்வீஸ்க்காக தான் நான் பே பண்ணியிருக்கேன், அது எனக்கு தெரியும், ரைட்? நான் அந்த அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் அந்த சர்வீஸை நான் பே பண்ணேன்னா எனக்கு எஸ்பிஓ ஒரு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓட ப்ராமிஸ் என்ன? நீங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதை நீங்கள் வேலைக்கு பயன்படுத்திக்கலாம், உங்கள் பர்சனல் யூஸ்க்கும் பயன்படுத்திக்கலாம், ரைட்? அட் சேம் டைம் அது என்ன, எதுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்? க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக மட்டும்தான் நான் பே பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு ஒரு ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் எஸ்பிஓ கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ. இது தெரிஞ்சு தான் நான் பே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். அந்த பேமெண்ட் எதுக்காக பே பண்ணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ரைட்? தெரியல அது உங்களுக்கு முட்டாள்தனம் தான். ஸோ அப்போ நான் தெரிஞ்சு தான் நான் அதை பே பண்ணியிருக்கேன், அது எனக்கு தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. Okay, right. அடுத்தது எஸ்பிஓக்கு பே பண்ண அமௌண்ட், அதுக்கு முழு பொறுப்பு நான் மட்டும்தான், ரைட்? எஸ்பிஓ வெப்சைட் ஓப்பன் பண்ணி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்களோ பார்க்கலையோ எதுவுமே தெரியும். பட் எஸ்பிஓக்கு பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது எதுக்காக பே பண்ணியிருக்கீங்க? எஸ்பிஓவில் வேலை கொடுக்குறாங்க, அதுக்காக பே பண்ண சொன்னாங்க, ரைட்? வேலைக்காக மட்டுமே எப்படி ஒரு கம்பெனிக்கு நம்ம பே பண்ணிட முடியும்? காசு கட்டினா வேலை கொடுத்துருவாங்களா? அந்த காசு எதுக்கு அப்படிங்கிறத கேள்வி நீங்கள் கேட்டிருந்துருக்கணும். கேட்காம இருந்தீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம், கரெக்ட் தானே? சரியா? ரைட். ஸோ எஸ்பிஓவில் பே பண்ண பணத்துக்கு நீங்கள் மட்டும்தான் முழு பொறுப்பு. யாரும் உங்கள் கையை பிடிச்சி உங்கள் அக்கௌண்ட் பாஸ்வேர்டு லாகின் பண்ண வச்சு அவங்களே எஸ்பிஓ அக்கௌண்ட் ஆட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பே பண்ணிடல, ஓகேவா? கண்டிப்பாக ஒருத்தர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இதுதான் ஜாப், இந்த மாதிரி. அது ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு நீங்களா கால் பண்ணி பேசிப்பீங்க, இன்னும் இன்னும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் இந்த மாதிரி இருக்குது ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணியிருப்பாங்க உங்களை, சரியா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சி போய் அக்செப்ட் பண்ணி நீங்கள் தான் அமௌண்ட்டை பே பண்ணியிருப்பீங்க. இல்லை தெரியலன்னா யாரையாச்சும் பண்ண சொல்லியிருக்கலாமே தவிர, பட் உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் எஸ்பிஓக்கு பணத்தை நீங்கள் பே பண்ணியிருக்கவே மாட்டீங்க வித்தவுட் your knowledge, correct தானே? ரைட். உங்களுக்கு தெரியாமல் இந்த செயல் நடந்திருக்காது. அப்போ அந்த பணத்துக்கு நீங்கள் மட்டும் தான் பொறுப்பு. அதன் மூலியமா வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் தானே பொறுப்பு. நான் சம்பாதிக்கிறேன், அது என்னுடைய வருமானம் அப்படின்னு நீங்க பொறுப்பேற்றுக்கும் போது அங்க அந்த கம்பெனியில ஏதோ டிலே ஆகுது, ஏதோ ப்ராப்ளம் ஆகுதுன்னா அதுக்கும் நீங்க மட்டும் பொறுப்பேற்று அதை எப்படி சரி செய்யணும் நீங்க மட்டும் தான் யோசிக்கணுமே தவிர கூட ஒர்க் பண்ற இன்ட்ரடியூசரியோ டவுன்லைன் அப்ளைனர் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. எவ்ரி ஒன் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ரைட்? அதுக்கு முழு பொறுப்பு நீங்க மட்டும்தான். அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது எஸ்பிஓ மட்டும் தான். அது அடுத்த பாயிண்ட் வருது, சரியா? ரைட். ஸோ அப்போ நீங்க பே பண்ண அமௌண்ட்டுக்கு எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுக்கு முழு பொறுப்பு நீங்க தான் அப்படிங்கிறதையும் இங்க அக்செப்ட் பண்றீங்க. ஓகே, இங்க அக்செப்ட் பண்றதெல்லாம் மட்டும் இல்ல, கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலைன்னா என்ன நடக்குன்றதையும் நான் அடுத்து சொல்றேன், சரியா? ரைட். அடுத்த பாயிண்ட், எஸ்பிஓவில் வரக்கூடிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அது welcome பேஜாக இருக்கட்டும், இல்லை டெலிகிராம் சேனலாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். ரைட், கரெக்டாக அது என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் ரெகுலராக நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த கண்டிஷனில் நம்ம கொடுத்துருக்கிறது. ஓகேவா? ஸோ அஃபிஷியல் டெலிகிராம் சேனலாக இருக்கட்டும், welcome பேஜாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ புதுசாக வரக்கூடிய எந்த ஒரு அப்டேஷனாக இருந்தாலும் சரி, ரைட், அது எல்லாத்தையுமே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஓகே, இதையும் டிக் பண்ணிடலாம். அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். ரைட், ஸோ அடுத்த பாயிண்ட்டு எஸ்பிஓ கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற அந்த சர்வீஸ்க்கு நான் ஒரு ஜஸ்ட் கஸ்டமர், வாடிக்கையாளர், கிளைண்ட் அண்ட் கஸ்டமர் மட்டும்தான். ரைட், நான் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணிடுறேன் அப்படின்றதுக்காக நான் எஸ்பிஓவில் இன்வெஸ்டராக மாறிட மாட்டேன். நான் எஸ்பிஓ கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிசினஸ் ஒரு ஒரு தொழிலில் கொண்டு போயிட்டு பணத்தை முதலீடு போடுறோம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கிளவுட் ஸ்டோரேஜ்ன்ற ஒரு சர்வீஸை வாங்கினா ஒரு கஸ்டமர் மட்டும்தான். முதல்ல அந்த அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கணும். எஸ்பிஓவில் நீங்கள் ஒன்றும் ஷேர் ஹோல்டர் கிடையாது. எஸ்பிஓவில் நீங்கள் வந்து ஃபண்டிங் ஏஜென்ட்ஸ், அமௌண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்லாம் கிடையாது. ஓகேவா? நீங்கள் ஒரு சர்வீஸை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிற ஒரு கஸ்டமர், அவங்க உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க, அந்த வேலையை செஞ்சு கொடுக்குற ஒரு ஸ்டாஃப், அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் எஸ்பிஓக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரிலேட்டி ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் நீங்கள் நடந்துக்கணுமே தவிர நான் ஒரு ஓனர், நான் ஒரு இன்வெஸ்டர், ரைட், அந்த ரேஞ்செல்லாம் எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எஸ்பிஓ கிட்டையும் பேசக்கூடாது. சரியா? ஸோ அதையும் நான் இங்கே அக்செப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் அடுத்த பாயிண்ட். சரியா? ரைட், அதுக்கடுத்த பாயிண்ட்டு, எஸ்பிஓவில் டெலிகிராம் சேனல்லையாக இருக்கட்டும், welcome பேஜில் இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் சரி, ரைட், வரக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நான் கேட்டு நான் புரிஞ்சுக்கிட்டு நான் செயல்படுவேன். ஓகேவா? ரைட், அது சம்மந்தமாக மற்றவங்களை எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டேன். கேள்வி கேட்கறதுக்கும் டவுட் கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் ஜூன் ஃபர்ஸ்ட் ஆடியோலேயே அதை விளக்கமாக சொல்லி சொல்லியிருப்பேன், இன்னொரு தடவை கூட சொல்றேன். கேள்வின்றது எப்படி தெரியுமா? நோட்டீஸ் போர்டில் ஏதோ ஆடியோ கொடுத்துருக்காங்களே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்கறது, என்னைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்னு கேட்கறது, எப்போ வித்ட்ராவல் கொடுப்பாங்கன்னு கேட்கறது, எப்போ ரீஃபண்டபிள் கொடுப்பாங்கன்னு கேட்கறது, இதெல்லாம் கேள்வி. அதையெல்லாம் நீங்கள் எங்கேயுமே யாரையுமே கேட்கக்கூடாது. சரியா? டவுட் கேட்கலாம். சரியா? டவுட்டுனா எப்படின்னு வச்சுங்களேன், இப்போ நோட்டீஸ் போர்டில் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்க, ஒரு ஃபார்ம் வரும், சர்வே ஃபார்ம், அதை ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் கேட்டுட்டீங்க. ரைட், இப்போ எல்லா பாயிண்ட்டையும் டிக் பண்ணணுமா சார்? டவுட் குரூப்பில் கேட்கலாம். சரியா? டிக் பண்ணாதான் நம்ம உள்ள போக முடியுமா, அக்செப்ட் கொடுக்க முடியுமா? அது டவுட். இன்கேஸ் நான் ஏதாவது விட்டுட்டேன்னா என்னால் அக்செப்ட் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி டவுட்ன்றது அந்த ஆடியோவை நான் கேட்டுட்டேன், எனக்கு அதில் ஒரு டவுட் இருக்கு, அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை நான் முழுசாக கேட்டுட்டு அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு அதில் ஒரு டவுட் இருக்குன்னா உங்களுடைய இன்ஸ்டிடியூசரையோ அப்ளைனரையோ உங்களுடைய குரூப்பை மெயின்டைன் பண்ணுறவங்களையோ நீங்கள் கேட்கலாம், இல்லை குரூப்பில் கேட்கலாம். சரியா? அதை விட்டுட்டு அங்கே என்ன வந்திருக்குன்றதே காது கொடுத்து கேட்காம கவனிக்காம கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. எந்த ஒரு குரூப்பையுமே எங்கேயுமே யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கேள்வி கேட்கவோ டிஸ்டர்ப் பண்ணவோ கூடாதுன்றது தான் இந்த பாயிண்ட். ஏன்னா நீங்க தான் ஒர்க் பண்றீங்க, எதுவாக இருந்தாலும் எஸ்பிஐ சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்களே நேரடியாக தான் கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர கூட ஒரு இன்டர்மீடியேட் நடுவில் ஒருத்தர் வைக்கக்கூடாது. அடுத்த பாயிண்ட் போலாம். எஸ்பிஓ சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே, தவறான தகவலையுமே எங்கேயுமே ஷேர் பண்ணக்கூடாது.
சரியா? அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கன்னா அதில் உண்மையான விஷயம் இருக்கணும், அதுக்கு உங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கணும். எவிடன்ஸ் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு குரூப்லேயோ, Telegram group, WhatsApp group, Facebook, YouTube எங்கேயுமே அன்வான்டாக எஸ்பிஓ சம்மந்தமாக ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேல நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்த பாயிண்ட், உங்களுக்கு எஸ்பிஓக்கு உங்களுக்குமான அந்த ரிலேட் ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டே ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று, நீங்கள் பே பண்ண பணத்தை ரிட்டர்ன் வாங்குறது, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட்டை வாங்குறது. சரி, இது ரெண்டு மட்டும் தான் இங்கே மெயினான விஷயம். இது ரெண்டு சம்மந்தமாகவும் S B O T V M at Gmail dot காமை தவிர்த்து வேற எங்கேயுமே நான் கேட்க மாட்டேன், யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கிற பாயிண்ட். உங்களுக்கு அமௌண்ட் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின்னாலே S B O T V M at Gmail dot காமுக்கு தான் மெயில் போடணும். எந்த குரூப்லையுமே இது இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கேட்கவே கூடாது. அது ரிலேட்டடாக நோட்டீஸ் போர்டில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் வருதோ அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது, வேலை செய்கிற அந்த டைமிங்கில் நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இப்போ பிரேக் அப்புறம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எஸ்பிஓ டைம் டு டைம் அந்த ஒவ்வொரு பிளானுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்கிற வேலைக்கு ஏற்ற மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற்றும். இனிமேல் இப்படி தான் ஒர்க் பண்ணணும், இந்த வேலையை இப்படி தான் செய்யணும். அந்த வேலையை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏதோ ஒரு ஒர்க் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், ஆர்டிகல் ரேட்டிங், ஆர்டிகல் போயிட்டு படித்து பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கும். அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். நாளைக்கு திடீர்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்க தேவையில்ல, ரேட்டிங் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நீங்கள் ரெண்டுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் நீங்கள் அதை பார்த்துட்டு சப்மிட் பட்டன் மட்டும் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஸோ டைம் டு டைம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மாறிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? அப்டேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ரைட், அதையும் நான் அக்செப்ட் பண்ணுறேன் இங்கே இந்த பாயிண்ட். ரைட், ஸோ எஸ்பிஓனா என்ன, எஸ்பிஓட கான்செப்ட் என்ன, ரைட், எஸ்பிஓட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, அது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணி அதை ஏற்றுக்கிறேன். ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை நான் ஏற்றுக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த பாயிண்ட்ல நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ரைட், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நோட்டீஸ் போர்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எஸ்பிஓ என்ன, எஸ்பிஓட பிஸ்னஸ் கான்செப்ட் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, ஏ டு செட், இதெல்லாம் நான் கரெக்டாக என்ன பண்ணுறேன், அத்தனை விஷயங்களையும் நான் ஏற்றுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம இந்த பாயிண்ட்ல டிக் பண்ணுறோம். ஓகே, ரைட், அதுக்கு அடுத்த பாயிண்ட், எஸ்பிஓ ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகிறீங்கனாலே, ஏதோ ஒரு ரீசனுக்காக எஸ்பிஓ ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகிறீங்கன்னா இனிமேல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. ஓகே, நேரில் விசிட் பண்ணுறதுக்குன்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ரைட், அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு போய் காமிச்சா மட்டும்தான் எஸ்பிஓவில் அலோவே பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோ பண்ணவே மாட்டாங்க. அங்கே எஸ்பிஓ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, எஸ்பிஓ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேலை அங்கே இருக்கிற வேலையை பார்க்கறது தானே தவிர வெளியிலேருந்து கிளம்பி வரவங்களுக்கு உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிறது வேலையில் அதுக்காக நாங்கள் ஒரு ஆட்களை போடவே மாட்டோம். இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் ஒன்றும் எதுவும் பொருட்கள்லாம் வித்துட்டு உட்காந்துட்டு இல்லை. வரவங்களுக்கு சார் இங்க பாருங்க சார், ரிசப்ஷனில் ஒரு ஆள் போட்டு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. இனிமேல் நம்ம ஜாயினிங் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க போகிறது இல்லை. எங்களுக்கு தேவை அப்படின்னா அது ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் மாதிரி இருக்கும். ஒருத்தர் உள்ள எஸ்பிஓல ஜாயின் பண்ணுறதுன்றது அப்படி தான் எடுப்போம். சரியா? ஸோ அப்போ எங்களுக்கு எஸ்பிஓ உள்ள எஸ்பிஓ உள்ள ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் தான் தேவை.
எஸ்பிஓ விசிட் பண்ணுறதுக்கு வேலையே எங்கே இல்லை. எல்லாத்துக்குமே நோட்டீஸ் போர்டில் ஆன்சர்ஸ் இருக்கும்போது அங்கே ஒருத்தருக்கு அலோவ் பண்ணுறதுக்கான பர்மிஷன் இல்லை. சரி, அப்படி ஒருத்தர் ஏதாவது ஒரு ரீசன்ஸ்க்காக எஸ்பிஓ ஆஃபீஸ் வரணும்னா S B O T V M at Gmail dot காமுக்கு mail பண்ணி அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு மட்டும்தான் வரணும். இதெல்லாம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இனிமேல் நான் தான் சொன்னேன் இல்லையா, இனிமேல் நிறைய விஷயங்களை எஸ்பிஓ பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணும். அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் கரெக்டாக. நான் எஸ்பிஓ வரணும்னா எஸ்பிஓ டிவிஎம்க்கு மெயில் அனுப்புவேன், அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, இந்த டேட்டுக்கு இந்த டைமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த டேட்டுக்கு அந்த டைமுக்கு நான் வருவேங்க. இல்லைனா நான் ஆஃபீஸ் பக்கம் வரமாட்டேன். சரி, எந்த ரீசனாக இருந்தாலும் அதுக்கான அந்த ரீசன் அவங்க கிட்ட சொல்லுவோம். அதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அங்கே வரப்போகிறோம். ஓகேவா? ஸோ அதை நம்ம இங்கே அக்செப்ட் பண்ணுறோம். ஓகே, ரைட். அடுத்தது இங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண வந்தோமா, இல்லை சண்டை மாஞ்சிக்கு வந்தோமா, இல்லை தேவையில்லாமல் மற்றவங்களை பர்சனலாக டிஸ்டர்ப் பண்ண வந்தோமா, இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கடன் கேட்க வந்தோமான்னு தெரியல. ரைட்? எனக்கு இங்கே இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. எஸ்பிஓவில் வேலை செய்ய வந்திருக்கும். அதை தவிர வேற எந்த அபிஷியலை தவிர வேற எந்த பர்சனல் விஷயமுமே உங்களுக்குள்ள வரவே கூடாதுன்றது தான் இந்த பாயிண்ட். எந்த ரீசனுக்காகவும் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. சார் நான் டிஸ்டர்ப்லாம் பண்ணலாம், அவங்க கிட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன், தப்பு, அதை செய்யவே கூடாது. ஹெல்ப் கூட கேட்கக்கூடாது. பர்சனலாக உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இருக்கக்கூடாது. சும்மா பேசிக்கிறது, அமௌண்ட் எதனா தேவைன்னா ஹெல்ப் கேட்கறது, ரைட், அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. வேலை செய்ய வந்திருக்கோம், வேலை செய்யறதுக்கு மட்டும்தான். பர்சனலாக சார் நான் அஃபிஷியலாக தான் சார் இப்போ ப்ரைவேட் மெசேஜ் போட்டேன், அது கூட பண்ணக்கூடாது. ப்ரைவேட் மெசேஜ் ஏன் குரூப்னு இருக்கா, அந்த குரூப்பில் கொஸ்டின் கேளுங்க, அவங்க ஆன்சர் அங்கே கொடுப்பாங்க. அது என்ன ப்ரைவேட் மெசேஜில் கொஸ்டின் கேட்கறது? ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுமே ஒரு குரூப் வச்சிருக்கணுன்றது ரூல்ஸ். அப்போ அத்தனை ஒரு இன்ஸ்டிடியூஷனும் கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. வச்சு இல்லைன்னா அவங்க ஓப்பன் பண்ண சொல்லுங்க குரூப்பை. அந்த குரூப்பில் தான் நீங்கள் கேள்வி கேட்கணுமே தவிர பிரைவேட் மெசேஜுக்கு யாரும் முதல்ல பதில் கொடுக்காதீங்க, அது யாரா இருக்கட்டும். ரைட்? நாங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கமாண்டருக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவோம், அதை மட்டும் தான் அனுப்பணும். பிரைவேட் மெசேஜ் அனுப்புங்கன்னு சொல்லுவோம், சொன்னால் மட்டும் தான் செய்யணும். மற்றபடி அந்த பிரைவேட் மெசேஜ் யாருக்கும் யாரும் பண்ணவே கூடாது. எல்லாரும் குரூப்ல ஏதாவது ஒரு குரூப்ல இருப்பீங்க, அந்த குரூப்ல உங்க கேள்வி கேளுங்க. அது என்ன பிரைவேட் மெசேஜ் அனுப்புற பழக்கம்? பிரைவேட் மெசேஜஸ் இருக்கவே கூடாது. சரியா? ரைட். அடுத்த பாயிண்ட், மேலே சொல்லியிருக்கிற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் நான் அதை ஏற்றுக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். இன்கேஸ் நான் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா, ஓகே, இன்கேஸ் நான் அதை ஃபாலோ பண்ணலைன்னா என்னுடைய எஸ்பிஓ கிளவுட் ஸ்டோரேஜ் சர்வீஸை கேன்சல் பண்ணுங்க. ரைட்? எஸ்பிஓலேருந்து என்ன வெளியே தாராளமாக வெளியே அனுப்பலாம். ப்ளஸ் என் மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கையும், நான் எதையாவது ஒரு விஷயத்தை மீறி இருந்தேன்னா கம்பெனி என் மேலே கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணலாம். இவங்க என்கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணி தான் வந்தாங்க. இது இல்லாத என்ன அக்ரிமெண்ட் வேற வரும், நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது கொடுப்போம். சரியா? இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாஃப் எங்களுடைய இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை மீறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல தாராளமாக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். ரைட்? நாங்கள் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதாது, நீங்களும் கரெக்டாக இருக்கணும். எஸ்பிஓ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா நாங்களும் உங்களை கேள்வி கேட்கலாம், தப்பில்லை. சரியா? ரைட்? ஸோ அப்போ கரெக்டாக எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த பாயிண்ட். ஓகே, ரைட். கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துருமா? மேலே சொல்லியிருக்கிற எந்த ஒரு விஷய பாயிண்ட்டுமே நான் அக்செப்ட் பண்ணது நான் படித்து பார்த்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு, ஓகே, உங்களுடைய சொந்த விருப்பத்தினால தான். நான் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டேன், எனக்கு புரியுது, ரைட், என்னுடைய சொந்த விருப்பத்தினால தான் நான் அக்செப்ட் பண்ணுறேனே தவிர்த்து, ஓகே, என்ன யாரும் கட்டாயப்படுத்தலை. இங்கே யாரையாச்சும் நாங்கள் கட்டாயப்படுத்துறோமா? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த ரிஜெக்ட் பட்டன் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு, கிளிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் எஸ்பிஐ விட்டுன்னு சொல்லியாச்சு. படிச்சு பார்த்து புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அக்செப்ட், நான் என்னுடைய விருப்பத்தின் பேரில் மட்டும்தான் நான் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், இது என்னுடைய சொந்த விருப்பம், யாரும் என்ன கம்பல் பண்ணலை, ரைட் அப்படிங்கிறத நம்ம இங்கே டிக் பண்ணுறோம். நம்ம இதை டிக் பண்ணிட்டு எல்லா பாயிண்ட் டிக் பண்ணால் மட்டும்தான் இங்கே அக்செப்ட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், ரிஜெக்ட் ஆப்ஷன் மறைஞ்சிரும். நம்ம என்ன கிளிக் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. ஓகேவா? ரைட். ஸோ அதை நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. ரைட், சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ரிசல்ட் இப்படி தான் இருக்கும். Submitted successfully. Right, இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். Welcome to the family, right அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ இங்கே வந்த உடனே நீங்கள் கோ டு டேஷ்போர்ட் கொடுத்துக்கலாம். ரைட், இந்த கோ டு டேஷ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. Just go to dashboard as usual. Right, go to dashboard. மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷனை கேட்காது, நேரடியாக ஆஸ் யூஷுவல் welcome பேஜுக்குள்ளே போயிடும். இப்போ அக்செப்ட் ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ரிஜெக்ட் ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. ரைட், ஸோ ஒரு பர்சன் நீங்கள் உள்ள லாகின் பண்ணுறீங்க, இப்போ உள்ள வந்தாச்சு. இன்னும் ஒருத்தர் இப்போ நம்ம ரிஜெக்ட் பண்ணுற பர்சன் இங்கே பாருங்க, அக்செப்ட் ஒன்று பண்ணியிருக்கோம், இங்கே ஒன்று கவுண்ட் காமிக்குதா, கிளியராக காமிக்குதா? இங்கே எதுவும் எந்த ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இங்கே ஷோ ஆகாது. அங்கே யார் யார் எதை எதை கிளிக் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே காமிச்சிக்கிட்டே இருக்கும். ரைட், ஸோ இப்போ யார் ஒருத்தர் ரிஜெக்ட் பண்ணணும், எஸ்பிஐ வேணான்னு முடிவு பண்ணிட்டாரு, அவருக்கு லாகின் ஆகுது, ஐடி லாகின் ஆகிட்டு இருக்கு, அந்த பர்சன் பண்ண போறாரு, அவர் எதையுமே படிக்க வேணாம், இல்லை படிச்சு பார்த்துட்டு புரியலனா கூட ஓகே. ரைட், அவரு ரிஜெக்ட் பண்ணாருன்னா என்ன நடக்கும்? ரைட், ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ரிஜெக்ட்னு கவுண்ட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் வேறு ரெண்டு மூணு ஐடி வச்சிருக்கீங்க, ஈஸியாக கவுண்ட் பார்த்து செக் பண்ணிக்கலாம். சரியா, இப்போ ரிஜெக்ட்ன்ற ஆப்ஷன் அவர் செலக்ட் பண்ணுறாரு, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஜெக்ட், நான் ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற அந்த ஐடி தான் லாகின் பண்ணியிருக்கேன். ரைட், இங்கே பாருங்க, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் தெளிவாக வந்துடும். லாக் அவுட் ஆயிடுச்சு பாருங்க, அக்கௌண்ட் லாக் அவுட் ஆயிடுச்சு, இந்த மெசேஜ் வந்திருக்கு. ரைட், எஸ்பிஓ தேர்ந்தெடுத்ததுக்கு நன்றி, சிரமத்திற்கு மன்னிக்கவும், உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்று நீங்கள் பே பண்ண அந்த பணத்தையும் நீங்கள் வேலை செஞ்ச அந்த பணத்தையும், ஓகே ஸோ ரைட் தொகையும் நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட் ரெண்டுமே அறுபது நாளுக்குள்ளே உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம் அப்படிங்கிறத இங்கே தெளிவாக சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் இன்னைக்கு என்னைக்கு இந்த ஃபார்மை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ, ரிஜெக்ட் பண்ணுறீங்களோ, அன்னையிலேருந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ் அது வரைக்கும் நீங்கள் யாரையுமே எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறதில்ல. அதை நீங்கள் இங்கே ரிஜெக்ட்ன்ற ஆப்ஷன்ஸ் மூலியமாக அதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க. சிக்ஸ்டி டேஸ் கம்பல்சரி. ரைட், அதுக்குள்ளே உங்களுக்கு வரலனா மட்டும்தான் நீங்கள் கேள்வி கேட்க போறீங்க. இந்த ஒர்க்கிங் டேஸ்லாம் கிடையாது, கவுண்ட் டோட்டலாக சிக்ஸ்டி டேஸ். சரிங்களா, அதுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய அந்த ரெண்டு அமௌண்ட்டும் வந்து சேரும் உங்களுக்கு. ரைட், இது சம்பந்தமா உங்களுக்கு தனியாக நோட்டீஸ் போல அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இது சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு கேள்வி கேட்கணும், உங்ககிட்ட இருந்து ஏதாவது ப்ரூஃப் வாங்கணும்னா நீங்க ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட அந்த மெயில் ஐடிக்கு மட்டும்தான் எஸ்பிஓ உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டு ரெகுலராக நோட்டீஸ் போர்டை பார்க்கலாம், அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், கண்டிப்பாக வராது. இன்னையோட முடிஞ்சது. இந்த ரீஃபண்டபிள் ரிலேட்டடாக எஸ்பிஓ வேணான்னு சொல்லிட்டு போனவங்க ரிலேட்டடான அப்டேஷன்ஸ் எல்லாமே இனிமேல் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ரிஜிஸ்டர் மெயில் ஐடிக்கு மட்டும்தான் மெயில் வரும்.
மெயிலில் தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுமே தவிர நோட்டீஸ் போர்டில் அது சம்மந்தமாக எதுவுமே மெயில் வராது. அதை உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த வேலைகளை நாங்கள் பார்க்கணும். ரைட்? அக்செப்ட் பண்ணவங்களுக்கு தேவையான மற்ற வேலைகளை தான் இனிமேல் நம்ம நோட்டீஸ் போர்டில் பார்க்க போகிறோமே தவிர வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு அட்மின் டீம் ஏதாவது இன்ஃபர்மேஷன் அவங்க கிட்ட கேட்கணும்னா ஓகே, நீங்கள் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க, எலிஜிபிள் இல்லை, ப்ரூஃப் என்ன ப்ரூஃப் ஏதாவது அவங்க ஏதாவது பெண்டிங்கில் வச்சிருக்காங்கன்னா பெண்டிங்கில் வச்சிருக்கீங்க, அதை ஃபில் பண்ணுங்க. எல்லாமே மெயிலில் வரும். மெயிலை தான் நீங்கள் என்ன பண்ணணும், ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய ரிஜிஸ்டர் மெயிலுக்கு மெயில் வரும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்கேஸ் மெயில் ஐடி ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் சரியான ப்ரூஃப், மெயில் ஐடி சேஞ்சிங்க்கு இவ்வளோ நாள் டைம் கொடுத்துருந்தோம், அதையும் நீங்கள் ஒழுங்காக பண்ணியிருந்திருக்கணும். பண்ணலைன்னா அது உங்கள் மிஸ்டேக் தான். அதையுமே நீங்கள் அந்த எஸ்பிஓ டிவி மெயிலுக்கு மெயில் போடுங்க, கரெக்டான ப்ரூஃப் சப்மிட் பண்ணுங்க, உங்களுக்கு மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணி விடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த மெயிலேருந்து மெயில் பண்ணுங்க. ரைட்? ஸோ ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடி என்ன, அக்கௌண்ட்டில் என்ன மெயில் இருக்கோ அதுக்கு தான் மெயில் வரும். அது தப்பான மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பே ஆகாது. அதுக்கு மெயில் வரல மெயில் வரல ஒன்றும் பண்ண முடியாது. ரைட்? இப்போ நம்ம கோ டு ஹோம் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த ட்ரிபிள் ஃபைவ் ஐடி லாகின் பண்ணோம்னா தெளிவாக உங்கள் ஐடி சஸ்பெண்டட்னு வந்துடும். இம்மீடியட்டாக சஸ்பெண்ட் ஆகிடும். Your account has been suspended. Right? Please contact to admin. Contact பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, நீங்கள் எஸ்பிஓ வேணாம்னு சொல்லியாச்சு, இம்மீடியட்டாக சஸ்பெண்ட் ஆகிடும். Thank you.